வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைய நாள் இனிய நாளாக வாழ்த்துக்கள். இன்னைக்கான பஞ்சாங்கம், நல்ல நேரம், ராசி பலன் பார்க்கலாமா? இன்னைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செப்டம்பர் ஒன்னாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, குரோதி வருடம் ஆவணி மாசம் பதினாறாம் தேதி, மாத சிவராமன் சதுர்த்தசி திதி இன்று முழுவதும். நல்ல நேரம் காலை ஏழே முக்கால் முதல் எட்டே முக்கால் வரை, மாலை மூணே கால் முதல் நாலே கால் வரை. கௌரி நல்ல நேரம் பத்தரை முதல் பதினொன்று வரை, ஒன்னரை முதல் இரண்டரை வரை. இராகு காலம் நாலரை முதல் ஆறு மணி வரை. யமகண்டம் பன்னெண்டு முதல் ஒன்னரை வரை. குளிகை மூன்று முதல் நாலரை வரை. சூலம் மேற்கு. பரிகாரம் வெள்ளம். சிம்ம லக்கினம். நட்சத்திரம் ஆயில்யம். கீழ் நோக்கு நாள். சந்திராஷ்டமம் கேட்டை மூலம். பஞ்சாங்கம் பார்த்தாச்சு. பன்னெண்டு ராசிக்கான பலன்களை பார்ப்போம். மேஷம் வெற்றி, ரிஷபம் போட்டி, மிதுனம் அலைச்சல், கடகம் ஓய்வு, சிம்மம் லாபம், கன்னி பக்தி, துலாம் புகழ், விருச்சிகம் ஆர்வம், தனுசு ஆதரவு, மகரம் பெருமை, கும்பம் சிந்தனை, மீனம் நன்மை. மீண்டும் இன்னொரு பதிவுல சந்திக்கலாம். உங்க ஆதரவு ரொம்ப முக்கியம். அதனால சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.